இன்றைக்கி வந்து எங்களோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு பார்க்கலாம். என்ன காலையில் நாங்கள் சாப்பிடுவோம். வாரம் 5 நாளும் நாங்கள் இதை தான் சாப்பிடுவோம். ஆனால் காய் மட்டும் மாற்றி மாற்றி நாங்கள் எடுத்துக்குவோம். காலையிலேயே காய் சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். நான் இதில் வந்து ஒரு 2 ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றுறேன். ஒரு அடுப்பில் சட்டி வச்சுருக்கேன். 2 ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் தான், ஒரு ஸ்பூனுக்கு ஊற்றிக்கலாம். நல்லா காயட்டும். பாருங்கள், நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக கடுகு போட்டுட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா இப்படி ரெண்டாக உடச்சி போட்டுக்கிறேன். நம்ம டெய்லி நான் தோசையாக தான் சாப்பிட்டுட்டு இருப்போமா, இப்போ தான் இப்போ கொஞ்ச நாளாக இதில் மாறியாச்சு. ஓயாமல் தோசை சாப்பிட்றனால ஒரு மாதிரி வயிறு சரியில்லாத மாதிரியே இருந்துச்சு. அதனால் இப்படி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு நாங்கள் ட்ரை பண்ணோம். நீங்களும் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் சின்ன வெங்காயம் கொஞ்சமாக நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மாவு ஐட்டமாக சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி கிண்டி கூழ் கிண்டி டெய்லி ஒரு வாரத்துக்கு குடித்தோன்னா ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. தோசையாக சாப்பிட்டு தோசை இட்லி காலையில் அதுவாக தானே சாப்பிட்றோம். அதனால தான் நான் இப்போ கொஞ்ச நாளாக இதை மாற்றிக்கிட்டேன். இப்போ 1 மந்த் ஆயிடுச்சு நான் இது மாறி. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இன்னொரு அடுப்பில் தண்ணி காய வச்சுருக்கேன். இந்த பொடியை போட்டு நம்ம வந்து கூழ் மாதிரி கிண்டுறதுக்காக இதில் என்னென்னா ஓமம், கொள்ளு, நிறைய பொருள் எங்கள் அத்தை சேர்த்துருக்காங்க. கேழ்வரகு எல்லாமே நிறையா இருக்குது. இதை நம்ம ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்து போட்டு அதில் தண்ணியில் கரைச்சி நம்ம அதில் கிண்ட போகிறோம். இப்போ இதுதான் நாங்கள் மார்னிங் குடிப்போம் எப்போவுமே. காய் மட்டும் நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டால் பசிக்காது நமக்கு. அதனால தான் நாங்கள் கூழோட காய் எடுத்துக்குவோம். பாருங்க, இந்த தண்ணியில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள் அந்த மாவை. இதில் வந்து கொள்ளு தான் அதிகமாக சேர்த்துருக்கோம். ஏன்னா நான் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக கொள்ளு தான் முக்கியமாக தேவை. அதுக்காக கொள்ளு நான் அதிகமாக சேர்த்துருக்கோம். பாருங்க, ஊற்றிட்டு கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா கெட்டி ஆயிரும்.
நம்ம இந்த மாதிரி மார்னிங் எடுத்துக்கிறனால நமக்கு நல்ல வெயிட் லாஸும் ஆகும். நீங்கள் ஒல்லியாக இருந்தால் இதை பண்ண தேவையில்ல. நம்ம குண்டாக இருக்க பொண்ணுங்க தான் இதை ட்ரை பண்ணிங்கன்னா நல்லா வெயிட் லாஸ் ஆகலாம். பாருங்கள், பார்த்தாலே தெரியும் கொள்ளு தான் அதிகமாக இருக்கும். கொள்ளு, ஓமம் நான் என்னன்னு சொல்லி கேட்டு நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் அது என்னென்ன கலந்துருக்கோன்னு காட்டுறேன். நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டி ஆயிரும். பாருங்கள், பக்கத்தில் நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நான் இன்னைக்கு என்ன காய் எடுத்திருக்கேன்னா சொரக்காய் எடுத்திருக்கேன். டெய்லி ஒவ்வொரு காய் நான் ஆட் பண்ணி சாப்பிடுவேன். நேற்று பாவக்காய் சாப்பிட்டேன், இன்னைக்கு சொரக்காய். நாளைக்கு வந்து முட்டைக்கோஸ் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்குவோம். பீன்ஸ், கேரட்டு, எந்த காயினாலும் எல்லா காயிலும் ஒவ்வொரு காய் டெய்லி போட்டு இந்த மாதிரி வதக்கி இந்த காயும் சாப்பிட்டு இந்த கூழியும் தான் காலையில் நான் சாப்பிடுவேன். எங்கள் அத்தைக்கும் எனக்கும் காலையில் சாப்பாடு இதுதான். பாருங்கள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெயிலே வதங்கட்டும். ஒரு ஸ்பூன் தான் எண்ணெய் சேர்க்கணும். நான் ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன், தெரியாமல் ரெண்டுன்னு சொல்லிட்டேன். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம கருவேப்பிலை அதிகமாக சேர்த்துக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் கருவேப்பிலை சேர்த்து சாப்பிட்டா, அதனால தான் கருவேப்பிலை அதிகமாக போட்டிருக்கேன். கண்ணுக்கும் நல்லது, முடி வளர்ச்சிக்கும் நல்லது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா கருவேப்பிலை நல்லா நிறையா சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இங்கிட்டே நம்ம வெயிட் லாஸ் கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. கூழ் வந்து இதில் நம்ம தயிர் தேவைன்னா ஊற்றி குடிக்கலாம். நான் சும்மா அப்படியே தான் குடிப்பேன். பாருங்கள், நல்லா பொங்கி வந்துருச்சு. இனி அடுப்பு ஆஃப் பண்ணலாம். நான் முதல்லலாம் டெய்லி காலையில் தோசை இந்த மாதிரி தான் சாப்பிடுவேன். எனக்கே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி புளிச்ச ஏப்பம் இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் சரி கொஞ்ச நாளாக இதை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா இது ரொம்ப நல்ல ரிசல்ட்டு கொடுக்குது.
கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த மாவு இல்லைனாலும் நீங்கள் வீட்டில் எப்பவும் கூழுக்கு அரைப்பீங்கள்ல, அந்த மாவோட நீங்கள் கொள்ளு பயிர் மட்டும் வறுத்து அதோட அரைச்சி வச்சு சேர்த்து அரைச்சி வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொள்ளும் ஓமம் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி வீட்டில் நம்ம எப்பவும் கூழ் மாவு அரைப்போம்ல, அதே மாதிரி கூட அரைச்சிக்கலாம். பாருங்கள், அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா வேகட்டும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனி சொரக்காவும் அந்த கூழையும் தான் காலையில் நாங்கள் சாப்பிட போகிறோம். இதே மாதிரி நீங்களும் டெய்லி செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் அப்படி சொரக்காய் இந்த மாதிரி வதக்கி சாப்பிட பிடிக்கலைன்னா கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்து வதக்கி சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு தனியாக சாப்பிட ஒரு மாதிரி திகட்டுச்சுன்னா நீங்கள் தேங்காய் பூ சேர்த்து சாப்பிடலாம். பாய்.